Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது சோலா பூரி. எல்லாருக்கும் தெரிஞ்ச டிஷ்ஷு தான். ரொம்பவே சாஃப்டான பூரியும் அதுக்கு ஏற்ற சோலாவும் ரெஸ்டாரண்ட்டில் செய்கிற மாதிரியே இப்போ நம்ம செய்யலாம் வாங்க. ரொம்பவே ஷார்ட் டைமில் ஈஸி மெத்தடோட சோலா பூரி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேஸ் ஸ்டவ்வில் பாத்திரத்தை சூடு பண்ணி 1/2 டீஸ்பூன் மிளகு, 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை, 4 கிராம்பு,
ஒரு துண்டு கல்பாசி, 2 ஏலக்காய், 1 டீஸ்பூன் மல்லி. இது எல்லாத்தையும் சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு ஆற விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம்.
1/2 டீஸ்பூன் டீ தூள், 1/2 டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்து இதை ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கோங்க. பாத்திரம் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் வெண்ணெய், 2 பிரிஞ்சி இலை, 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து பொரிச்சுக்கலாம். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, பச்சை மிளகா புதினா விழுது. பச்சை வாசனை போக எண்ணெய் பிரியிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இது கூட 2 வெங்காயம் அரைச்சி விழுதா சேர்த்துக்கோங்க. 2 நிமிஷம் வரைக்கும் பச்சை வாசனை போக வதக்கிட்டு 2 தக்காளி அரைச்சி விழுதா சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் உப்பு. இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டு 2 நிமிஷம் வரைக்கும் இந்த மசாலாவை கொதிக்க விடுங்க. இப்போ இந்த மசாலா கூட நல்லா வேக வச்ச சன்னாவையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாவை சன்னா கூட ஒன்று போல் கலந்து விட்டதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு தண்ணி வச்சுக்கலாம். 1 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷத்துலேயே நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம வறுத்து அரைச்ச அந்த மசாலாவையும் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா கூடவே நம்ம டீ தூளும் சேர்த்து அரைச்சாச்சு. இதுக்காக நம்ம கடையில் வாங்கி சோலாப்பூரி மசாலா யூஸ் பண்ண தேவையில்லை. இந்த மசாலா கொதிக்க கொதிக்க இதில் சேர்த்துருக்கிற டீ தூள் நல்லா கலர் சேஞ்ச் ஆகும். ஃபைனலாக கட் பண்ண மல்லித்தலையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளோட சோலாப்பூரிக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு தேவைப்பட்டால் இஞ்சியும் பச்சை மிளகாவும் எண்ணெயில் வதக்கி இது கூட கடைசியாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பூரியை ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப்பு தயிர், 2 டேபிள் ஸ்பூன் அளவு ரவா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு ஊற விட்டுடுங்க. நல்லா ஊறினதுக்கு அப்புறம் 2 கப்பு மைதா மாவு, 1 டீஸ்பூன் சுகர் பவுடர், சோடா உப்பு, 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து இது ஒத்தாப்புல மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்து ஒத்தாப்புல பசைஞ்சு 1 மணி நேரம் மூடி போட்டு ஊற விட்டுடுங்க. 1 மணி நேரத்துக்கு அப்புறம் மாவு ரொம்ப சாஃப்டா இருக்கும். கையில் ஆயில் அப்ளை பண்ணிட்டு இது ஒரு சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி எடுத்துக்கலாம்.
மாவு ஒட்டாமல் இருக்கிறதுக்காக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாவை நல்லா மெல்லிசா தீத்துங்க. மாவு மொத்தமாக இருக்கக்கூடாது, நல்லா மெல்லிசா தீத்தணும். இப்போ இதை ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். ஆயிலோட ஹீட் மீடியமாகவே வச்சுக்கோங்க. இதே மாதிரி கொதிக்கிற எண்ணெயை வாரி இது மேலே ஊற்றுனாதான் பூரி நல்லா உப்பி வரும். நம்மளோட சோலா பூரிக்கு பூரி பர்ஃபெக்டாக நல்லா உப்பி வந்திருக்குது. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும் அந்த puri. No oil absorption, perfect colour. நம்மளோட சோலா பூரி ரெடி ஆயிடுச்சு.